தந்திரங்களின் மூலம் வெற்றிகளை அடைந்து விட முடியும் என்ற ஒரு தவறான அணுகுமுறையை இந்த நாட்டில் வேலூன்றி வைக்கிறது. எது? ஒரு அரசியல் கட்சி. ஒரு தனி மனிதன் தப்பாக நடக்கிறதுக்கு ஒரு அரசியல்வாதி காரணமா என்றால் ஆம். அவன் அன்றாட செய்தித்தாள்களில் பார்க்கிறான். செய்தி ஊடகங்கள் ஒரு அரசியல் செய்கின்றன. உண்மை இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சிறிதளவு கூட உண்மை இல்லாமல் ஒரு செய்தியை ஒரு செய்தி நிறுவனங்கள் பரப்ப இயலாது. யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் எவ்வாறு தங்களுடைய பேச்சுரையை கட்டமைக்கிறார்கள், அந்த பேச்சுரைகளின் மூலம் அவர் என்ன செய்தியை மக்களுக்கு கொடுக்கிறார், அந்த செய்தியை அவர் எத்தனை காலம் நிலைத்து அந்த செய்தியின் அடிப்படையில் வாழ்கிறார் அல்லது செயல்படுகிறார் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. அரசியல்வாதிகளுடைய செயல்களினால் சாமானிய மக்கள் அச்சுறுகிறார்கள் அல்லது வேறு விதமாக தாக்கத்தினை ஏற்படுத்தப்படுகிறார்கள். அச்சுறுகிறார்கள் என்பதை விட நச்சுத்தனத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆம், உண்மை. எப்படி? ஒரு கட்சி தலைவர் இந்தியாவில் இருக்க எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது ஆண்டு கொண்டிருக்கும் கட்சி அல்லது எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எந்த கட்சியை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கட்சியினுடைய தலைமை தன்னை தக்க வைத்துக் கொள்ள, அரசியல் வாழ்வில் தக்க வைத்துக் கொள்ள எல்லா விதமான தந்திரங்களையும் செய்கிறது. தந்திரங்களின் மூலம் வெற்றிகளை அடைந்து விட முடியும் என்ற ஒரு தவறான அணுகுமுறையை இந்த நாட்டில் வேலூன்றி வைக்கிறது. எது? ஒரு அரசியல் கட்சி. அதன் மூலம் அந்த சித்தாந்தங்களை அந்த அந்த நீதி, அது ஒரு நீதி உரையாக கருதப்பட்டு சாமானிய மக்களுக்கு கடத்தப்படுகிறது. நாம் விடுதலை பெற்ற போது விடுதலைக்காக பல இன்னுயிர்களை இழந்து தங்களுடைய உயிர் உடைமைகளையும் இழந்து போராடிய வாழ்க்கை, அந்த சுதந்திர போராட்ட வீரர்களின் வாழ்க்கையை முன்னிறுத்து நாம் பாடம் படிப்பதை விட சமகால அரசியலில் இருப்பவர்கள் அதிகம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு விடுதலை போராட்டவருடைய வீரம், அவருடைய தியாகம் நமக்கு வேறு விதமான நீதி போதனைகளை தந்திருக்கும். ஆனால் அதே சமயத்தில் சமகால அரசியலில் இருக்கும் அரசியல் தலைவர்கள் அத்தனை சுத்தமானதாக, கண்ணியமாக, வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதில்லை. நான் எல்லா அரசியல்வாதிகளையும் கூறவில்லை. இந்த வார்த்தையை நான் சேர்த்துக் கொள்ள வேண்டும். காரணம், முழுவதுமாக கெட்டுப் போயிருந்தால் இன்னும் நாம் மோசமான நிலைக்கு தேசம் சென்றிருக்கும். ஆனால் நாம் அந்த நச்சு நீதி போதனைகளுக்கு, நச்சுரைகளுக்கு நச்சுரைகளால் நாம் தாக்கப்பட்டிருக்கிறோம். அதிகமாக தாக்கங்களை பெற்றிருக்கிறோம். அவைகள் நம் அன்றாட சிந்தனைகளில் கலந்து, அந்த சிந்தனையில் கலந்தவைகள் நம்முடைய இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ்க்கையை செலுத்த வேண்டும் என்ற சாமானிய வாழ்க்கைகளிலும் சில நீதிகளை கடக்க வேண்டிய அல்லது நீதி பிறண்டு நடக்க வேண்டிய நிலைக்கு நாம் உந்தப்படுகிறோம்.
ஒரு தனி மனிதன் தப்பாக நடக்கிறதுக்கு ஒரு அரசியல்வாதி காரணமா என்றால் ஆம். அவன் அன்றாட செய்தித்தாள்களில் பார்க்கிறான். செய்தி ஊடகங்கள் ஒரு அரசியல் செய்கின்றன. உண்மை இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சிறிதளவு கூட உண்மை இல்லாமல் ஒரு செய்தியை ஒரு செய்தி நிறுவனங்கள் பரப்ப இயலாது. ஒரு ஊடகம் அது குறைந்தபட்ச உண்மை இல்லாமல் அதை செய்தி வடிவமாக்குவதற்கு, சுவாரஸ்யமான செய்தி வடிவாக்குவதற்கு அல்லது செய்தி நுகர்வினை சற்று அதிகப்படுத்துவதற்கு அவர்கள் வேண்டுமானால் கூடுதல் விஷயங்களை அந்த ஜோடனைகள் செய்யலாம், விஷயங்கள் அல்ல ஜோடனைகள் செய்யலாம். ஆனால் முற்றிலுமாக அடிப்படை உண்மையிலிருந்து மாற்றி செய்ய இயலாது. இப்போது ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக இருந்தவர், தோராயமாக 500-லிருந்து 800 கோடி அவர் மோசடி செய்துவிட்டார், ஒரு நிதி நிறுவனம் நடத்தி மோசடி செய்துவிட்டார் என்ற குற்றச்சாட்டு இப்போது செய்தி ஊடகங்கள் வந்து கொண்டிருக்கும், பார்த்திருப்பீர்கள். அவர் எத்தனை அரசியல்வாதிகளோடு தொடர்பில் இருந்தார், எத்தனை சமுதாய தலைவர்களோடு தொடர்பில் இருந்தார் என்பதை நான் அறிவேன். நான் ஒன்று ரகசியம் வைத்துக் கொள்ளவில்லை. இது எல்லாமே நான் அறிவது எல்லாமே ஊடகங்கள் வந்தது. ஆனால் நான் புரிந்து கொண்டது சமீப உதாரணமாக, அவர் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அத்தனை மோசடி செய்வதற்கும் அவர் அவ்வாறு செயல்படுவதற்கும் ஒரே நாள் காலையில் அவர் அந்த முயற்சியை ஆரம்பித்து அந்த நாளுடைய இறுதியில் அவர் அந்த குற்ற செயலை செய்திருப்பாரா என்றால் இல்லை. பல நாட்கள், பல தொடர்புகள், பல வியூகங்கள் வகுத்துதான் அதை செய்திருப்பார் என்றால் அவர் அந்த நச்சுரையை, அந்த நச்சு, அந்த ஒரு அநீதியை, அந்த போதனையை எங்கிருந்து பெற்றார்? இப்படி செய்தால்தான் நாம் சஸ்டைன் பண்ண முடியும், வாழ முடியும். ஏதோ ஒன்றை தொடங்கிவிட்டார். அவர் டிவி சேனல் கூட நடத்துகிறதா ஏதோ ஒன்றை தொடங்கிவிட்டார். தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறார். ஏன் நான் தோல்வியடைந்து நான் சேனல் நடத்துவதில் தோல்வி அடைந்து விட்டேன், அதனால் எனக்கு இந்த சேனல் இதோ நிறுத்தப்படுகிறது என்று சொல்லியிருந்தால் கூட அந்த தோல்வி அவமானகரமான தோல்வியாக இருந்திருக்காது. ஆனால் இன்று அதை காப்பாற்றுவதற்காக ஒரு பணம், அந்த பணத்தை கொடுப்பதற்காக இன்னொரு செயல் என்று பல்வேறு சிக்கல்களை அவரே ஊற்றிக்கொண்டு, அது எந்த அளவுக்கு உண்மை என்பது விசாரணையில் தான் தெரியும். ஆனால் இப்போது வந்திருக்கும் செய்திகளைப்படி நான் கூறுகிறேன். அவர் சாமானிய நிலையிலிருந்து தான் அந்த நிலைக்கு வந்திருப்பார். இன்னும் பலர் அரசியலில் இருக்கும் பலரை நாம் பல மூத்த பத்திரிகையாளர்கள் குறிப்பிடுவார்கள். இவர்கள் சாதாரண நிலையில் இருந்தார்கள். ஒரு மெக்கானிக், நான் சாதாரணம் என்று மெக்கானிக்கை சாதாரணமாக சொல்லவில்லை, வாழ்வின் பொருளாதார அடிப்படையில் சாதாரண நிலையில் இருப்பவர்கள். ஒரு டீசல் மெக்கானிக் இன்று ஆளும் கட்சியில் அமைச்சராக இருக்கிறார். ஒரு கல்லூரி பேராசிரியராக, அது சாமானிய நிலை அல்ல, ஆனால் கல்லூரி பேராசிரியராக இருந்தவர் இன்று மிகப்பெரிய அரசியல் பதவியில் இருக்கிறார். ஒரு கூட்டத்திற்கு 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்கி கொண்டு அன்று ஏதோ ஒரு சித்தாந்தத்தை பேசுவதற்கும் பரப்புரை செய்வதற்கும் வேலை செய்தவர் இன்று அமைச்சராக இருக்கிறார் என்றால், இந்த தேசத்தினுடைய அரசியல் எப்படி போகிறது விஞ்ஞானபூர்வமாக நீங்கள் அறிந்து பாருங்கள். அரசியலை விஞ்ஞானபூர்வமாக ஆய்ந்து பார்த்தால் இவைகள் நச்சுரைகளும் அநீதி போதனைகளையும் பிறல் வாழ்க்கை நடத்துவதற்கான உந்துதலையும் தருவக்கூடியதாக இன்றைய அரசியல் இருக்கிறது. இதை ஏன் குறிப்பிட்டு நான் சொல்ல வேண்டும் என்றால், இந்த சமூகத்தில் நானும் ஒரு அங்கம். இந்த தேசத்தில் நாம் யாரை விட்டு செல்கிறோம்? நம் அடுத்த சந்ததியை விட்டு செல்கிறோம். அடுத்த சந்ததி நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த தேசம் எப்படி கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதில் உங்களுக்கும் எனக்கும் கூட அந்த பங்கு இருக்கிறது. சாமானிய வாழ்வில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் அரசியல்வாதிகள், சிறந்த அரசியல்வாதி என்பதை அவர் வாக்குகளை அவர் தேர்தலில் பெறும் வாக்குகள், தேர்தல் வெற்றிகளின் மூலம் மட்டுமே இங்கு அரசியல்வாதிகள் ஆய்வு செய்யப்படுகிறார்கள். விஞ்ஞானபூர்வமாக அவர்கள் எங்குமே ஆய்வு செய்யப்படுவதில்லை. அவர் எப்படி இருந்தார், எப்படி வெளிப்படையாக பேசுகிறார், எவ்வாறு மக்களை அணுகுகிறார், அவர் எந்தெந்த இடங்களில் முரண்படுகிறார், அவர் முதலில் சொன்ன ஒரு கருத்திற்கும் இரண்டாவது சொல்ல வரும் ஒரு கருத்திற்கும் இடையில் நிறைய வித்தியாசங்கள் வரும்பொழுது அதில் எப்படி அவர் ஜஸ்டிஃபை பண்றாரு, அதை எப்படி நேர் செய்கிறார். முரண்பாடுகள் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். ஒன்றை உயர்த்தி பேசுவதும் அடுத்த நிலையிலேயே அதை தாழ்த்தி பேசுவதும் அல்லது அதை விரும்பத்தக்கதாக பேசுவதும் ஒரு முரண்பாடுகள் கால நிர்பந்தம், அது அப்படித்தான் இருக்கும். அதில் மாற்று கருத்தில்லை. அதாவது மேலிருந்த வாரியாக ஒருத்தரை புகழ்ந்து விட்டு மேலிருந்த வாரியாக தூற்றுவது என்பதை கடந்து உள்ளார்ந்து ஒருத்தர் ஒருவரை நம்பி பேசி உருவகப்படுத்திய பிறகு அதே நபர் அதே சிறிது காலத்திற்கு பிறகு இகழ்ந்து பேச வேண்டிய காலங்கள் வரும். காரணம், அந்த மனிதன் மாறியிருப்பான். இவர் சொன்ன கூற்றுக்கள் அவரும் மாற்ற வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாயிருப்பார். அதனால் நான் அதை கூற வரவில்லை. முரண்பாடுகள் எப்படி சமன்பாடுகளை நோக்கி செல்கின்றன என்பதுதான் என் கேள்வி. இன்றிருக்கும் அமைச்சர்கள், நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் முதலமைச்சர், நம் மாநிலத்தின் முதலமைச்சர், நம்முடைய தேசத்தினுடைய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடியவர், என்னோட உச்சபட்ச அதிகாரம் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு பிரதமருக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் இருக்கிறது. மாநில சுயாட்சி என்பது வேறு, நான் அதை கூற வரவில்லை. தேசத்திற்கான மொத்த ஆட்சியாளராக இருக்கக்கூடிய ஐயா மோடி அவர்கள் யாரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் எவ்வாறு தங்களுடைய பேச்சுரையை கட்டமைக்கிறார்கள், அந்த பேச்சுரைகளின் மூலம் அவர் என்ன செய்தியை மக்களுக்கு கொடுக்கிறார், அந்த செய்தியை அவர் எத்தனை காலம் நிலைத்து அந்த செய்தியின் அடிப்படையில் வாழ்கிறார் அல்லது செயல்படுகிறார் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. நான் மோடிஜி மட்டும் சொல்லலை, எதிர்கட்சிகளையும் கூறுகிறேன். இந்த ஆட்சிக்கு வர வேண்டும், இந்த ரூலிங் பார்ட்டியாக வரணும், இந்த அரசு அதிகாரங்களில் நாம் தலைமை பொறுப்பில் வந்து நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எதிர்கட்சிகள் மிக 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 தாழ்ந்த மலிவான உத்திகளை பயன்படுத்தி அந்த இடத்துக்கு வர முயல்கிறார்கள். இந்த தாக்கம் சாமானியனுடைய வாழ்விலும் வருகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. மாற்று கருத்து இருந்தால், ஒருவேளை நான் கூறுவது தவறு என்று மாற்று கருத்து இருந்தால் தாராளமாக வெளியிடுங்கள். பின்பதிவுகளில் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் என் கருத்தை திருத்திக் கொள்கிறேன். சரி என்றால் இந்த கருத்தை ஷேர் செய்யவும் பகிரவும். தொடர்ந்து நாம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.